Nilgiri மாவட்டத்தில் தற்போது நிலவும் காலநிலையை அனுபவிப்பதற்கு உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் குழந்தைகளுடன் வருகை தருகின்றனர். இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளதால் பூங்காவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஒருவித அச்சத்துடனே செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பூங்கா புல்வெளி மைதானங்களில் அடிக்கடி வலம் வரும் தெருநாய்க்கள் சில சமயங்களில் சுற்றுலா பயணிகளை விரட்டுவதாலும் அப்பகுதியில் நாய்கள் சண்டையிட்டுக் கொள்வதாலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பூங்காவில் பணிபுரியும் ஊழியர்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாவதாக கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகளும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.